வடலூரை பொறுத்தவரையிலும் நீங்கள் கடலூரில், அதே போல மேற்கு புறம் நீங்க வந்து பாத்தீங்கன்னா நெய்வேலி, இந்த இடத்தை தாண்டி சென்றாலே சாலையின் இரு மருங்கிலுமே மக்கள் உணவை வைத்துக் கொண்டு நிற்பதை பார்க்கலாம். அன்று நாள் முழுவதும் மக்கள் அங்கே உணவு கடல், மக்கள் கடல் எந்த அளவுக்கு கூடுகிறதோ அந்த அளவுக்கு அங்கே உணவு கடலும் அங்கே பொங்கி வழிவதை நாம் பார்க்க முடிகிறது. ஒவ்வொரு இல்லத்திலும் ஒவ்வொரு இடங்களிலும் மக்கள் மனமுவந்து உணவை வாரி வாரி அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை தரிசிக்க வருபவர்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய பெருந்திருவிழாவாக நடைபெறுவதுதான் தைப்பூசம். அப்படிப்பட்ட தைப்பூசத்தின் போது அங்கே ஏற்கனவே அங்கே கூடுகின்ற மக்களுக்கு இடம் போதாத நிலையில் தற்பொழுது வள்ளலார் 200 என்ற பெயரில் 52 வாரங்கள் பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்திய தமிழ்நாடு அரசு தற்பொழுது அங்கே 100 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அந்த இடத்தில் வள்ளலார் இன்டர்நேஷனல் சென்டர், அதாவது வள்ளலார் சர்வதேச மையம் அமைக்கப் போவதாக அறிவித்து அந்த காலி இடம் முழுவதுமே கட்டடங்களும் காங்கிரீட் கட்டுமானங்களும் புல்தரைகளும் ஏற்படுத்துவதற்காக திட்டமிட்டிருக்கிறது. இவ்வளவு பெரிய திட்டத்திற்கான, அதுவும் மிக முக்கியமான திட்டத்திற்காக அதற்கான வடிவமைப்பை வடலூர் சத்தியஞான சபையிலோ அல்லது வடலூர் தருமசாலையிலோ மருதூரிலோ கருங்குழியிலோ சித்தி வளாகத்திலோ மேட்டுக்குப்பத்தில் உள்ள சித்தி வளாகத்திலோ எங்குமே இதுவரை இந்த ஏற்பாட்டாளர்கள் வைக்கவில்லை. அதாவது சன்மார்க்கர்களும் வள்ளல் பெருமானாருடைய அவருடைய வழியை பின்பற்றுபவர்களும் அதே போல அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் மீது அன்பு கொண்டு அங்கே வரக்கூடிய எந்த ஒரு மனிதருக்குமே இப்படிப்பட்ட ஒரு வடிவமைப்பு, இப்படிப்பட்ட ஒரு திட்டம் அங்கே செயல்படுத்த போகிறது என்கிற ஒரு அறிவும் கிடையாது, ஒரு அறிதலும் கிடையாது, ஒரு புரிதலும் கிடையாது. இதை ஏற்படுத்த வேண்டிய கடமை இந்த திட்டத்தை நிறைவேற்றக்கூடிய இந்து சமய அறநிலையத்துறைக்கும், அதே போல இந்த திட்டத்திற்கு பின்புலமாக நின்று கொண்டிருக்கக்கூடிய பெரிய மனிதர்களாக இதுவரை இந்த உலகம் அறிந்த சன்மார்க்கர்கள் அறிந்த அந்த தலைமைச் சங்க நிர்வாகிகளும் வள்ளலார் 200 சிறப்பு குழுவினரும் இதை செய்திருக்க வேண்டும். வள்ளலார் சர்வதேச மையம் என்று இவர்கள் அமைக்கப் போவதாக கூறக்கூடிய அந்த கட்டுமானம் வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக அந்த ஞானசபையை சுற்றியுள்ள காலியிடம் அத்தனையும் கிட்டத்தட்ட 70லிருந்து 80 ஏக்கர் நிலத்தையும் ஆக்கிரமித்து முழுமையாக கட்டக்கூடிய கட்டுமானம் தான். முதல்ல வந்து பாத்தீங்கன்னா சாலை ஒட்டியே மிக உயரமான முன்னணியில வந்து பாத்தீங்கன்னா கட்டுமானம், உள்ளே 3 நுழைவாயில்கள், அதன் பிறகு வந்து பாத்தீங்கன்னா புல்தரைகள் இரண்டு பக்கம், நடுவுல கான்கிரீட் கட்டுமானம்.
இரண்டு புறமுமே கான்கிரீட் நடைபாதைகள், அதன் பிறகு 4 கட்டடங்கள் உள்ளுக்குள்ள வர்றதை பார்க்கலாம். அதன் பிறகுதான் சத்தியஞான சபை வருது. அதன் பிறகு பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா தற்போது இருக்கக்கூடிய முன்மண்டபம் மாற்றி இடித்து புதுசா கட்ட போறாங்க அப்படிங்கிற மாதிரி அதெல்லாம் மாடல் இருக்கு. ஆக முழுமையாக சாலையிலிருந்து பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா தர்மசாலை வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா இடங்களுமே கட்டுமானமா இருக்கு. இந்த நடைபாதை வந்து பாத்தீங்கன்னா இந்த படத்துல நல்லா கவனிங்க. இந்த நடைபாதைக்கு உள்ள போய் தான் நம்ம வந்து 5 5 பேர் 4 4 பேரா உள்ள போய் பார்க்கலாம். இப்போ எட்டம்பலமாக இந்த இடத்தை கட்டி வச்சிருக்க. இங்க வந்து 8 வாசல்களையும் திறந்து சோதி தரிசனம் காட்ட வேண்டும் என்பதுதான் வள்ளல் பெருமானார் சொன்னது. அதுவே இன்னும் ஒழுங்காக நடக்காம இருக்கு. ஒரு வாசலை திறந்துதான் காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். எனவே அதையே ஒழுங்குபடுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. இதையெல்லாம் செய்ய வேண்டியதுதான் சன்மார்க்கிய மூத்த சன்மார்க்களை எல்லாம் அழைத்து ஆலோசனை கேட்டு வள்ளல் பெருமானார் கூறியது போல சன்மார்க்க நெறிமுறைப்படி அங்கே வழிபாடுகள் நடத்த வேண்டும் அப்படிங்கிறதான் முதல் தேவையா இருக்கு. இந்த கட்டுமானத்தை நீங்கள் உற்று நோக்கினால் இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மலம்புழா டேம்லயோ இல்லது வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு வந்து மேட்டூர் டேம்லயோ டேம்களில் கட்டக்கூடிய ஒரு சுற்றுலா தலம் போலத்தான் இவர்கள் வந்து கட்டமைச்சிருக்காங்கன்னு பார்க்கிறோம். இது சத்திய ஞான சபைக்கு பொருத்தமான முதல் கட்டுமானமா ஏற்பாடாது? மனசாட்சி வேண்டாமா? இதைத்தான் இவர்கள் அங்கே செய்ய போறாங்க. கேட்டா நாங்க சின்னதா கட்டடம் கட்ட போறோம்ன்றாங்க. ஆனால் முழுமையாக அந்த இடத்தை ஆக்கிரமிக்க போகிறார்கள். ஏழை எளிய மக்கள் அங்கே சென்று அவர்களெல்லாம் உணவை பெற்று உண்ண முடியுமா என்பதற்கு எந்த விளக்கமும் கிடையாது. வாகனங்கள் எல்லாம் எங்க போய் நிறுத்த போறாங்க? அது தைப்பூச நாள்ல லட்சக்கணக்கான மக்கள் வரக்கூடிய வாகனங்கள், மாட்டு வண்டியெல்லாம் வந்து சாப்பாடு கொட்டுவாங்க அங்க. அதுக்கெல்லாம் இங்கே இடம் இருக்காது. இது பூரா ஆக்கிரமித்து விட்டு ஒரு கண்காட்சி கூடமாக சுற்றுலா தலம் போல ஏதோ ஒரு டேம்ல கட்டக்கூடிய அல்லது வந்து இந்த சென்னையில கட்டக்கூடிய மேல் பூச்சு உதட்டு சாயம் போன்ற ஒரு ஏற்பாடாகத்தான் இதை செய்திருக்கிறார்கள். சன்மார்க்கத்திற்கும் இதற்கும் எந்த தொடர்பும் இல்லை. வள்ளல் பெருமானாருடைய திட்டமும் இது அல்ல. வள்ளல் பெருமானார் இட்ட கட்டளையும் இது அல்ல. அருட்பெருஞ்சோதி ஆண்டவருக்கு அவருடைய விருப்பத்திற்கு அவருடைய கட்டளைக்கு நேர் எதிரான செயல்பாடாகத்தான் இவை இருக்கின்றன. எனவேதான் இந்த கட்டுமானங்கள் எல்லாம் தயவு செய்து நீங்கள் வேறெங்காவது 100 ஏக்கர்ல 500 ஏக்கர்ல கட்டிட்டு போங்க. அந்த சிவகாம வல்லியோடு நடராச பெருமான் வந்து நடமாடக்கூடிய அளவிற்கு எட்டம்பலத்தோடு இங்குமங்கும் நடமாடி திரியக்கூடிய அளவிற்கு பெருவெளியாக விட்டு வைத்திருக்கக்கூடிய அதில் எந்த கட்டுமானங்களையும் செய்யாமல் இருக்கின்ற ஆக்கிரமிப்புகளையும் அகற்றி ஒழுங்குபடுத்தி சுற்றிலும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காம்பவுண்ட் என்ற சுற்றுச்சுவர்களை எல்லாம் சரிப்படுத்தி அங்கே வசதியை மேம்படுத்துவதற்கான அடிப்படை தேவையை செய்து தற்காலிகம் தைப்பூச நாட்கள் எல்லாம் வந்தால் தற்காலிகமாக அவற்றுக்கான ஏற்பாடுகள் என்ன என்பதையெல்லாம் கவனத்தில் கொண்டு செய்து அங்கே அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய விருப்பத்திற்கு எதிராக எந்த செயலும் செய்யாமல் இருப்பது இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகளுக்கும் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சருக்கும் இந்த அரசுக்கும் சில பெரிய மனிதர்களுக்கும் நல்லது. ஏனென்றால் இதில் சன்மார்க்கத்தை பற்றி அறிந்த கொஞ்ச நெஞ்ச பேராவது உள்ள இருப்பாங்க. அவர்கள் மனசாட்சியோடு பாருங்க, இந்த திட்டத்தை அங்கே அமல்படுத்தினால் அது சுற்றுலா தலமாகத்தான் இருக்குமே தவிர அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய சத்திய ஞான சபையாகவோ சத்திய தர்மசாலையாகவோ இருக்காது.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம். இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் உங்கள் TNTV தமிழ் ஊடகம் யூடியூப் சேனலை.